இப்போ பார்த்தோன்னா காவேரி எல்லா உண்மையும் சொல்லனே பசுபதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த பொண்ணு வேண்மணிக்கே பொய் சொல்லுது, மிரட்டி தான் இந்த மாதிரி வாக்குமூலம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃப்ராடு குடும்பம், கொலகார குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயோட சித்தி கோ வந்து யார் ஃப்ராடு குடும்பம் நினச்சிங்க, யாரை பற்றி கேட்குறீங்க, விஜய் பார்த்தா அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. அதுக்கடுத்து வெளியே வந்தோடனே செம்ம ரொமான்ஸாக பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெண்ணிலா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. வெண்ணிலா வந்து இதெல்லாம் தாங்க முடியல அப்படின்ட்டு ஏதாச்சும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க மாமா, ஏம்மா அந்த மாதிரி பண்ணுற, உன்னால நானும் அவமானப்பட்டேன், போதும் போதும் வா நம்ம ஊருக்கு போயிடலாம், இங்கேருந்து இவர் பேச்சை கேட்டு இன்னைக்கு நீ நானும் சந்திச்சிருச்சதான் மிச்சம், ஊரே நாடே கேடுன்னு அசிங்கப்பட்டோம், நீ வாமா நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்றாங்க. பசுபதியே என்னத்தையும் திருப்பி ஐடியா சொல்கிறாரு, தயவுசெய்து உங்கள் ஐடியா வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம், உங்களால் தான் நாங்கள் இவ்வளோ அசிங்கப்பட்டோம், தயவுசெய்து எங்கள் ஆளை விட்டால் நாங்கள் போதும், நாங்கள் எங்கள் ஊருக்கு போகிற பொழப்பு தலப்பை பார்க்குறோம் சொல்லிட்டு அவங்க மாமா பயங்கரமாக கோவமாக சொல்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியுது. நம்ம விஜயும் காவேரியும் வெளியே வந்துட்டாங்க. இந்த விஷயம் நியூஸ்லலாம் பரவுது. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அம்மா செம்மையாக ஹாப்பியாகிறாங்க. காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, நம்ம வெண்ணிலா பிரச்சனை முடிஞ்சிருச்சு இன்னையோட, இன்னை என் பொண்டாட்டி என் பிள்ளை என் கூடயே இருக்கணும் அப்படின்னு செம்ம ரொமான்ஸாக பேசுகிறாரு. செம்ம ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.